இடது கண்ணை பறிக்கும் போது அம்மா போய் தடுக்கிறான். ஏன்னா அந்த மாதொரு பாகன் அல்லவா, அந்த மாதாவினுடைய பாகத்தில் உள்ள இடது கண்ணை தோண்டுகிற பொழுது அங்கு வருகிறது. அதே போல நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பார்வை இழந்து இங்க வருகிறாரு. வருகிற பொழுது காஞ்சிபுரம் வருகிற பொழுது பதிகம் பாடுகிற பொழுது இடது கண் தெரிகிறது. காரணம் அங்க அம்மா. அதனால இரக்கம் உள்ளவள் அவள் தான். அதனாலதான் எல்லா ஆலயங்களிலும் அம்பாளை தரிசித்து விட்டு தான் சிவனை போய் பார்க்கணும். அங்கே இப்போ அங்கே போனா கூட பெருமாள் தாயாரை பார்க்க போனா தாயாரை பார்த்துட்டு தான் அங்கே போகணும். முதல்ல இங்கே வீட்டில் தான் அனுமதி வாங்கணும். அந்த அளவிற்கு அது ஒரு அம்மாள் வந்து இரக்கம் உள்ளவள். அப்ப இந்த பூசைகளை அவ்வளவு நேர்த்தியா பண்ணுவார். பூக்களை கொண்டு வருவது, நீர் கொண்டு வருவது. இன்னொன்னு சில ஆலயங்கள்ல அந்த குருக்களை வைத்து அர்ச்சகர்களை வைத்து பூ